பெரிய காப்பர் ராடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஸ்டோனை உள்ளே அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே தொங்க விட்டுருப்பாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஹீலிங் செக்ஷன் இவ்வளோ பெருசு வச்சுட்டு ஆள் ஒரு மனிதனை படுக்க வச்சுட்டு அந்த செலனைட் கால் இருக்குது பார்த்திங்களா, அது அப்படியே கால் தலையிலேருந்து கால் வரைக்கும், கால்லேருந்து கை வரைக்கும் அப்படியே பார்த்திங்கனாக்கா ஆளுங்க நம்ம பண்ணுற மாதிரி அழகாக அப்படி அப்படியே ஆட்டிகிட்டே இருப்பாங்க, இந்த அம்மிக்கல் மாதிரி. ஸோ அதுலேருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா கிளென்சிங். தன்னம்பிக்கையே இல்லாத ஆள் கூட பார்த்திங்கனாக்கா தன்னம்பிக்கையோடு நம்ம இதை செய்யலாம், அதை செய்ய முடியுமா பயந்துகிட்டே இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் அந்த செலனைட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஹார்டாக இருக்குது, இது இதோடைய துகள் தான் உள்ளே போட்டிருக்காங்க. இதில் இன்னும் பார்த்திங்கன்னா ட்ரீட்டட், இது நார்மலாக செலனைட்டாக கொடுக்குறதுல ட்ரீட்டட் எனர்ஜி ஃப்ரீக்வன்சி மிஷின் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண மெத்தட் படியே ப பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃப்ரீக்வன்சியை வந்து இதில் நான் ஆட் பண்ணும் பொழுது இது வந்து பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு இல்லாமல் thousand types of frequency positive frequency கொடுக்குறது தான் செலனைட். இதுவே மிகப்பெரிய ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. அதனால் படுக்க போகும்போது இப்போ தலைவாணி கடியில் போட்டு பாருங்களேன், உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே கேலக்ஸிக்கு போய் அழகாக எடுத்து சேரும். ஸோ இது ப்ரொடெக்ஷனும் கூட. ஸோ செலனைட் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். செலனைட் செலனைட் லாக்கெட் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். ஸோ the best. இல்லை நீங்கள் வெளியில் செலனைட் கிடச்சா கூட நீங்கள் வாங்கி நீங்கள் ஹாலில் வைக்கலாம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உங்களுக்கு ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கான ஒரு ஸ்டோன் தான் செலனைட். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து ஸ்டோன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டோன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது ப்ரீசியஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நவரத்னங்கள் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ப்ரீசியஸ் ப்ரீமியம், அதாவது எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து செலனைட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு அமித்திஸ்ட், இந்த மாதிரி இந்த மாதிரி வருது பார்த்திங்களா, அதெல்லாம் சூப்பர் ஆக்டிவிட்டியில் வரும். இந்த சூப்பர் ஆக்டிவிட்டியில் இருக்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து செலனைட் ஸ்டோன் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிகாரம் மாதிரி தான். இந்த ஸ்டோனோடைய டென்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. தட்டினீங்க அப்படி உடச்சிங்கன்னா உடஞ்சிரும். ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது ப்ரொடெக்ஷன், பீஸ், அதுக்கப்புறம் தன்னம்பிக்கை. ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் முக்கியம். இந்த செலனைட்டில் ஸ்ரீ சக்கரம் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இதோட எனர்ஜி மல்டிபிள் ஆகும். ஸோ செலனைட் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுமாதிரி ஸ்ரீ சக்கரமாகவும் கிடைக்கிது, இன்னும் நிறைய வெரைட்டியில் பவுடர்ஸாக கிடச்சிட்ருக்கு. அதேமாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சக்கரங்கள், ஸ்ரீ சக்கரம் இல்லாமல் இன்றைக்கி அமிர்த யோக சக்கரம், நிறைய சக்கரம் இதில் வந்து போடுறாங்க. ஸோ இது வந்து அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி நம்ம வந்து கலசம் இல்லைன்னா சொம்பு இல்லைன்னா பெரிய பெரிய லாக்கெட், பெரிய காப்பர் ராடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஸ்டோனை உள்ளே அடைச்சி வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைக்கு மேலே தொங்க விட்டுருப்பாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஹீலிங் செக்ஷன் இவ்வளோ பெருசு வச்சுட்டு ஆள் ஒரு மனிதனை படுக்க வச்சுட்டு அந்த செலனைட் கால் இருக்குது பார்த்திங்களா, அது அப்படியே கால் தலையிலேருந்து கால் வரைக்கும், கால்லேருந்து கை வரைக்கும் அப்படியே பார்த்திங்கனாக்கா ஆளுங்க நம்ம பண்ணுற மாதிரி அழகாக அப்படி அப்படியே ஆட்டிகிட்டே இருப்பாங்க, இந்த அம்மிக்கல் மாதிரி. ஸோ அதுலேருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா கிளென்சிங். தன்னம்பிக்கையே இல்லாத ஆள் கூட பார்த்திங்கனாக்கா தன்னம்பிக்கையோடு நம்ம இதை செய்யலாம், அதை செய்ய முடியுமா பயந்துகிட்டே இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் அந்த செலனைட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ செலனைட் என்ன பண்ணும், நெகட்டிவிட்டியை கிளென்ஸ் பண்ணி கொடுத்துரும். அதேமாதிரி ஆறா பெருக்கம் இருக்கும், பீஸ், அமைதி. எந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அமைதி இல்லாமல் இருக்கோ இந்த செலனைட் ஸ்டோன் அந்த ஹால்லேயோ இல்லை ஒரு பெண்டன்ட் மாதிரி தொங்க விட்டுருந்தாலோ கண்டிப்பாக ஒரு அமைதி இருக்கும், ஒரு பீஸ் இருக்கும். சில பேருக்கு வந்து கோவம் அதிகமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஆன்சைட்டி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் இந்த ஸ்டோன் இந்த செலனைட் இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு அறியாமலே அவங்களுடைய ஆறா வந்து பார்த்திங்கன்னா விபரீத அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நிறைய அப்பா பயங்கரமான கோவம்ப்பா, அகங்காரம் பிடிச்சவன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இன்னொன்று அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா, சார் நான் அமைதியாக தான் இருக்கேன், என்னன்னே தெரில, டக்குன்னு ஒரு வார்த்தை என்னை ஏதோ டெம்ப் பண்ணுது அப்படின்னா டோப்போமின் அதிகமாகுது. எது கேட்டாலும் பயத்து டோப்போமின் கீழே வருது. பயம் பயம் சார்ந்த அக்ரவேட் ஆகிறது. ஒன்று ஹைப்போ, ஒன்று ஹைப்பர், ஒன்று கீழே இருக்கும், ஒன்று மேலே இருக்கும். ஸோ இது ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த செலனைட்டில் உண்டு. இந்த செலனைட் வந்து பார்த்திங்கன்னா இதை ரிசர்ச் பண்ணதில் நிறைய டிசீஸ் க்யூர், பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா நிறைய காலங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா டிசீஸ் இருக்கும். பார்த்திங்கனாக்கா நம்ம படிகாரத்தை தொங்க விடுவாங்க பார்த்திங்களா, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வைரஸ் உள்ளே வராது. காற்றலையோடு அந்த எனர்ஜி பரவிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த வைரஸ் கிட்டக்கே நெருங்காது, அப்படியே பார்த்திங்கன்னா மூவ் மூவ் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் ரொம்ப சேஃபாக இருப்பாங்க. படிகாரத்துக்கு அவ்வளோ பெரிய இதுவும் இதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு படிகார ஸ்டோன் மாதிரி தான். ஆனால் செலனைட் ஒரு ஸ்டோன் வெரைட்டியில் இருக்குது, நல்ல ஒரு சிலிக்கான் டைப்பில் இருக்கும். ஸோ இதை வாங்கி நம்ம ஹாலில் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாலோ, இல்லை நம்ம பெண்டன்ட் மாதிரியோ இல்லை கையில் வச்சுருந்தோம்னாலே உங்களுக்கு பெண்டன்ட்னா நீங்கள் தனியாக பெண்டன்ட்டாக போட முடியாது, ஏன்னா இது உடையிற தன்மை உடையது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஒரு லாக்கெட்டில் அதாவது இந்த மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா அழகாக பெண்டன்ட் மாதிரி லாக்கெட் மாதிரி இருக்கும். இதை கையில் வச்சுக்கலாம், பேக்கெட்டில் வச்சுக்கலாம், பேண்ட் பேக்கெட்டில் வச்சுக்கலாம். இதுவும் ஒரு வகையான லக்கு வேறு கொடுக்கும் ஆறாவை. ஸோ இதை வந்து நீங்கள் படுக்கிற படுக்கும்போது தலைவாணிக்கு கீழே போட்டு படுத்திருந்தீங்கனாக்கா உங்களுக்கு பயம் இருக்காது. அடிக்கடி கனவுலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நெகட்டிவ் கனவாக வந்துட்டுருக்கும். சில பேர் குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெட் ஸ்வெட் பண்ணுவாங்க, யூரினேஷன் போயிடுவாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பெரியவங்க கொரட்டை விடுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த செலனைட் லாக்கெட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ இந்த லாக்கெட்டாகவே நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைன்னாக்கா கீழே உள்ள நம்பருக்கு செலனைட் லாக்கெட் அப்படின்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வீடு வந்து சேரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஹார்டாக இருக்குது. இது இதோடைய துகள் தான் உள்ளே போட்டிருக்காங்க. இதில் இன்னும் பார்த்திங்கன்னா ட்ரீட்டட், இது நார்மலாக செலனைட்டாக கொடுக்குறதுல ட்ரீட்டட் எனர்ஜி ஃப்ரீக்வன்சி மிஷின் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண மெத்தட் படியே ப பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃப்ரீக்வன்சியை வந்து இதில் நான் ஆட் பண்ணும் பொழுது இது வந்து பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு இல்லாமல் thousand types of frequency positive frequency கொடுக்குறது தான் செலனைட். ஸோ இது வந்து இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்தமாதிரி ஸ்ரீ சக்கரமாகவும் கூட இருக்குது. ஸோ ஆர்டர் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் அந்த ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து டக்குன்னு வாங்கி கொடுக்குறது தானே, ஏன் இது லேட் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க. வாங்கி அதை ஆக்டிவேட் பண்ணி அதை பவுடர் பண்ணி அதை என்ஹான்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் எனர்ஜைஸ் பண்ணி அதை பாசிட்டிவ் பண்ணி அதை ப்ராக்ரஸ் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால இது எல்லாமே ஒரு சிங்கிள் ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு பொசிஷன். ஸோ அதனால் கொஞ்சம் சில பேர் ஆர்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா கொஞ்சம் கோச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி நல்ல பொருள் உங்களுக்கு நல்ல முறையில் வந்து சேரும். சில நேரத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகிறது வந்து சில பேருக்கு வந்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதுக்காகன ஒரு பதில் தான் இந்த நான் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இது சிங்கிள் ஹேண்டட் நான் மட்டுமே செய்ய வேண்டிய ஒரு ஆக்டிவேஷனாக இருக்குது. மிஷின் ஒரு மிஷின் தான் இருக்கும், அதுவும் பழைய காலத்தில் இருக்கும். ஃப்ரீக்வன்சியோடு சேர்த்து அந்த மருத்துவ மகத்துவத்தோடு சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் கொஞ்சம் முன்ன பின்ன டைம் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ஹான்ஸ் பண்ணி எனர்ஜைஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஸோ எப்படி வேணால் எடுத்துக்கலாம். செலனைட் மொத்தத்தில் நீங்கள் வந்து செலனைட் நம்ம ஹாலில் வச்சாலும் அதேமாதிரி நம்ம படுக்கை அறையில் வைக்கலாம், படிக்கிற அறையில் வை வைக்கலாம். ஸோ இதுமாதிரி காரில் வந்து நீங்கள் டேஷ்போர்டில் கொஞ்சம் போட்டு வைக்கலாம். ஸோ இந்த அதோட ஆரா அமைதி. கோபமாக ஒருத்தவங்க ஓட்டுறாங்க, தூக்கம் ஸ்லீப்பியாக இருக்கிறாங்க, அவங்களாம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க, டிஸ்டர்பாயிண்டாக இருக்காங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்க, இது எல்லாம் அபண்டன்ஸாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இங்கே வந்து அழகான ஒரு அமைதி, அழகான ஒரு ஸ்வரம், அழகான ஒரு வாழ்க்கையில் ஒரு பேலன்சிங். இது எடுக்க இது இதை செஞ்சால் இது நல்லது நடக்கும், இது செய்யலாம்ட்டு ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் வந்து ப்ராப்ளம் இருக்கும் எல்லாத்துக்குமே. அதெல்லாம் அவங்களாம் வந்து கரெக்டாக பேக்கெட்டில் வச்சுருந்தாங்கனாலே சேஃப்டி, பீஸ், நெகட்டிவிட்டி கிளென்சர் எல்லாத்தையும் சேர்ந்தது தான். நான் இதை தான் வந்து க்ரஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி உள்ளே போட்டிருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா வெரைட்டியில் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை விட வேறு என்ன ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா இந்த அரோமா, அரோமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட். அரோமா இந்த செலனைட்டோட ஒரு அரோமா, அதாவது பேசில் ஆட் பண்ணி பார்த்ததுல செம ரிசல்ட்டு. ஸோ இதில் வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லதாக இருந்துச்சுன்னா அந்த பேசில் லாக்கெட்டாக இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அரோமா பேசிலில் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு அந்த அது அந்த ரிசர்ச் போகிறதுனால வெறும் செலனைட் மட்டும் தான் இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவே மிகப்பெரிய ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. அதனால் படுக்க போகும்போது இப்போ தலைவாணி கடியில் போட்டு பாருங்களேன், உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே கேலக்ஸிக்கு போய் அழகாக எடுத்து சேரும். ஸோ இது ப்ரொடெக்ஷனும் கூட. ஸோ செலனைட் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். செலனைட் செலனைட் லாக்கெட் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். ஸோ the best. இல்லை நீங்கள் வெளியில் செலனைட் கிடச்சா கூட நீங்கள் வாங்கி நீங்கள் ஹாலில் வைக்கலாம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உங்களுக்கு ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கான ஒரு ஸ்டோன் தான் செலனைட். ஸோ இதுமாதிரி நிறைய ப்ரீசியஸ் ஸ்டோன் வருங்காலங்களில் பார்க்கலாம். இதேமாரி லாக்கெட் வந்து ஒவ்வொரு ஸ்டோன்லேயும் நம்ம போட்டு கொடுக்கலான்னு இருக்கோம். ஏன்னா இது வந்து அந்தளவுக்கு யாருக்கும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நேரம் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறதுனால இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் செலனைட், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஆக்டிவேட் சார்கோல், அதுக்கப்புறம் பேசில் லிக்விட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நவபாசன லிக்விட், இதேமாரி பெ பெண்டன்ட் நிறைய வரிசையாக கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒவ்வொன்றும் கைத்தடி போல் ஒரு ராஜ கம்பீரமான ஒரு கோல் இருக்கும் இல்லையா, ராஜகோல், செங்கோல், அந்த இதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயந்தான் இந்த லாக்கெட்ஸ்லாம். ஸோ நிறைய பேருக்கு முன்னாடி இதை பற்றி சொல்லியிருந்தேன். அது வந்து அந்த பழைய வீடியோவில் பார்த்துட்டு அது கிடைக்கல, அதை ஆக்டிவேட் பண்ண என்னால் முடியலன்னு சொல்கிறதுனால தான் இதை ப்ராடக்டாகவே நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கும் நல்லது கிடைக்கும், மக்களுக்கும் போய் சர்வீஸ் போய் சேரும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு இது செஞ்சுருக்கோம். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.